வணக்கம். இன்றைக்கி இன்னொரு மோட்டார் சர்வீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி நூறு what B L D C. இந்த மாடல் மோட்டார் நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். இது அலுமினியம் பாடியா கேஸ்ட் அயன் பாடியா என்னன்னு தெரியல. மோட்டாருக்குள்ளே தண்ணி உள்ளே போயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டது கிடையாது எதுவுமே. இது சேலம் மாவட்டத்தில் யாரோ போட்டு கொடுத்தது. ஃபுல்லாக உள்ளே தண்ணி போயிருக்கு. அப்படியே எடுத்து ரொம்ப நாளாக வச்சுருக்காங்க வெளியே. போர்டு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா துரு படிஞ்சு போய் கிடக்குது. கண்டிப்பாக போர்டு போயிருக்க வாய்ப்பு இருக்குது. தண்ணி போயிருந்தால் சீல்டு பேரிங் எல்லாமே மாற்றுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது ஓப்பன் டைப் போர்டு. இந்த டைப் போர்டு வந்து தண்ணி லைட்டாக ரெண்டு ட்ராப் போனவே போயிடும். மேலே போர்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த கண்டிஷனில் இருக்குது அப்படின்ட்டு. ஃபுல்லாக துரு பிடிச்சி என்னென்னா ரிப்பேரு இல்லை தண்ணி கம்மியாக வருது அப்படி எடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த தண்ணியை க்ளீன் பண்ணிவிட்டு ஓப்பன்லேயே வச்சிங்கன்னா கூட ஒன்றும் ஆகாது. ரிப்பேருன்னு எடுக்கிறாங்க, அப்படியே மேலே வச்சுட்டாங்க அப்படின்னா உள்ளே அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி இந்த மாதிரி கண்டிஷனுக்கு வந்துடுது. மோட்டார் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு என்ன கம்ப்ளைண்ட்டு அப்படின்றத நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு சர்வீஸ் எந்த அளவுக்கு போகுதுன்றது பார்ப்போம். பித்தளை வெல்டு முடிஞ்சது. பித்தளை வெல்டு முடிஞ்சு பேரிங் இன்சர்ட் பண்ணியாச்சு. எஸ்கே பேரிங்கு லேத்தில் கொடுத்து எல்லாம் கிளியர் பண்ணியாச்சு. இப்போது சாஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாடிக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு மோட்டர் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு பார்ப்போம். மோட்டார் வந்து டெஸ்டிங் போட்டாச்சு. ஆன்டி கிளாக் வைஸில் கரெக்டாக ரொட்டேட் ஆகிக்கிட்டு இருக்குது. இதுக்கு மேலே நம்ம வந்து சீல்டு, ஆயிலு, இம்ப்ளர் எல்லாம் போட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. மோட்டாரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு bearing, water sealed, oil sealed, M P P T controller. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சென்டர் சாஃப்ட் ராடு வந்து தேஞ்சதுனால பித்தளை கோட்டிங் கொடுத்துட்டு லேத் மிஷினில் கிரைண்டிங் பண்ணியாச்சு. லேபர் எல்லாம் கம்ப்ளீட் செட்டு எல்லாம் சேர்ந்து ஐயாயிரத்தி எட்நூறுரூவா இருக்குது. மொத்த செலவு அஞ்சாயிரத்தி எட்நூறு. சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நம்மக்கிட்ட இன்ஸ்டால் பண்ணவங்க கிடையாது, வேறவங்ககிட்ட பண்ணவங்க தான். ஒர்க்கு முடிச்சுட்டு இவ்வளோ ஆகும் அமௌண்ட் அப்படின்னா, ஏன்னா சர்வீஸ் சார்ஜஸ் ஐநூறுரூவா தான் போடுறோம். ஐயாயிரரூவா வாங்கிக்கிறீங்களா, நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து இவங்களுக்கு பண்ணி கொடுக்கறதே பெரிய விஷயம். ஏன்னா நீங்கள் அவங்க சொல்கிறது என்ன, சும்மா பண்ணி தரீங்களா, நாங்களும் காசு தரோம் அப்படின்னா பேரம் பேசி பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்து டைம் வந்து அந்தளவுக்கு இதுவாக கிடையாது. அதிகமாக சொல்லி கம்மி பண்ண, ஏன்னா ஒரு நாளைக்கு பத்து கஸ்டமர் வருவாங்க போவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரேட் பண்ணியோ இது பண்ணுறதோ கிடையாது. சர்வீஸ் ஒர்க்கு நம்ம போட்ட கஸ்டமர் பண்ணுறதுக்கே நம்ம டைம் பத்துறதில்ல. வேறு அவங்கக்கிட்ட போடுறதும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து பேரம் பேசிக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி பேரம் பேசுகிறத பார்க்கும்போது நம்ம அதர் கஸ்டமர்கிட்ட போட்டவங்க வந்து நம்ம சர்வீஸ் பண்ணக்கூடாதுன்ற அளவுக்கு கொண்டு போய் விட்டுறாங்க. இந்த கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி, ஏன்னா நம்ம போட்ட கஸ்டமர்னால் என்னன்றதை டீட்டெயில் முடிச்சுட்டு சொல்லுவோம். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் பிரித்து பார்த்துட்டு என்னென்ன போயிருக்கு, எவ்வளோ செலவாகுன்னு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய கஸ்டமர் இந்த மாதிரி ஒர்க்கு முடிஞ்சிருச்சு அவ்வளோதான், ஏதோ ஒன்று கொடுக்குறத வாங்கிப்பாங்க அப்படின்ற மைண்டில் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே இவ்வளோ அமௌண்ட் ஆகும், உங்களுக்கு ஓகேனா சர்வீஸ் பண்ணுறோம், இல்லைனா எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரரூவா, நாலாயிரத்து ஐநூறுரூவா இந்த ரேஞ்சு வாங்குறீங்களா, அஞ்சாயிரத்து ஐநூறுரூவா உட்காந்து பேரம் பேசிட்டு இருந்தாங்க. ஃபைனலில் வந்து என்னவோ அதுதான் அஞ்சாயிரத்து முந்நூறுரூவா ஸ்பேரு, ஐநூறுரூவா லேபர். ஒரு நாள் ஆகிடுச்சு. எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு டு ஏழு மணி நேரம் கண்டினியூ ஒர்க் நமக்கு. இதில் நம்ம இதை லேத் மிஷினில் கொண்டு போய் எடுத்துகிட்டு வரதுக்கு அதுக்கு டைமு எல்லாமே கனெக்ட் பண்ணும்போது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. நார்மலாக ஒரு லேபருக்கு என்னவோ லேபர் சார்ஜஸ் மட்டும்தான் சார்ஜஸ் பண்ணுறோம். ஆனால் அதுவே அவங்க புரிஞ்சிக்கிறது கிடையாது. நீங்கள் ஒரு தாள் போய் இன்ஸ்டால் பண்ணிடுறது, அதுக்கப்புறம் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்கன்றதுக்காக அங்கே வந்து பேரம் பேசிகிட்டு இருக்குது. அந்த மாதிரி பண்ணுறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு மோட்டார் அனுப்பவே வேண்டாம் சர்வீஸ்க்கு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரேட்டு சொல்லிவிட்டு பேசிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிற அளவுக்கு கிடையாது. அந்த மாதிரி பத்தாயிரமோ ஐயாயிரமோ சேர்த்தி சொல்லி ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மி பண்ணுற இதுவும் கிடையாது நம்மக்கிட்ட. நம்மக்கிட்ட சோலார் இன்ஸ்டால் பண்ண கஸ்டமராக இருந்தால் தெரிஞ்சிருக்கும். என்னவோ வர ரேட்டுக்கு பண்ணி கொடுப்போம். லேபரு இன்ஸ்டாலில் ஒரு சோலார் ஃபிட்டிங் பண்ணுறோமா மூவாயிரம் நாலாயிரம் அந்த ரெண்டு வருஷம் மெயின்டெனன்ஸோடு சேர்த்து வாங்குறோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே பெருசாக எதுவும் வாங்குறது கிடையாது. அதுலேயே வந்து பேரம் பேசிக்கிட்டு இருந்தால் நம்ம பண்ணுறதே கிடையாது. முன்னாடியே பேரம் இந்த கடன் வைக்கிறது இந்த மாதிரி. ஏன்னா நமக்கும் மெட்டீரியலுக்கு பணம் கட்டினா மட்டும்தான் மெட்டீரியல் ஸ்பேர் வந்துக்கிட்டு இருக்கும். அதில் ஏதோ ஒரு நாள் தரேன் ரெண்டு நாளுக்கு ஒரு தரேன்னு சொல்லிட்டு மாத கணக்கில் கொடுக்குறதில்ல. அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமரும் நம்ம ஹேண்டில் பண்ணுறதே கிடையாது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.